Welcome to J S Diary Treasure. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சரி, நம்ம யூடியூப்பில் என்னடா நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோமே, வியூஸே போக மாட்டேங்குதே, எப்படிடா நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப யோசித்து சரி அதுக்கான முயற்சியை எடுப்போம் அப்படின்ட்டு சூப்பராக ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது என்னென்னு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சுதா? நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா மைக், அதாவது காலர் மைக் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். வாங்க அன்பாக்சிங் வந்து எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் வந்து பார்க்கலாங்க. ஏன்னாக்கா வந்து ஒரு வீடியோக்கு வந்து வாய்ஸ் குவாலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பட் அதுக்காக நம்ம ஒரு முயற்சி ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான எந்தெந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றத ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்க முடியும். அப்போ தான் நெக்ஸ்ட் லெவலுக்கும் வந்து நம்மளால் வந்து மூவ் பண்ண முடியும். ஸோ அப்படி ரொம்ப நாளாக தேடி வாங்கின ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா கிரனாரோவோட இந்த காலர் வாய்ஸ் மைக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கம்மிங் வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை. இப்போ வாங்க இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூட வந்து அழகாக ஒரு சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒன் இயருக்கு வந்து வாரண்டி கார்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த குட்டி பசங்கள்லாம் புதுசு வந்தோடனே வந்து ஒரு எந்தூவில் பண்ணும்ல அந்த மாதிரி வந்து எனக்கும் ரொம்ப வந்து ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஐஃபோனுக்கு வந்து நம்ம வந்து பண்ணுறதுக்கான அந்த இதுவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து நம்மளோட ஹீரோ வராரு அப்படின்ற மாதிரி ஒரு அழகான க்யூட்டான ஒன்று பாக்ஸ் இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ரிசீவர் ஒன்று இருந்தது. ஸோ நான் ரெண்டு வந்து வாங்கிக்கிட்டேன். எனக்கா டியூல் பார்த்தா இப்போது நானும் பண்ணிக்கலாம், இப்போ எதிராக இருக்கவங்களும் வந்து பேசிக்கலாம்ல. ஸோ ரெண்டு மைக் உள்ளது தான் வந்து வாங்கிட்டேன் நான். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே அழகாக. ஸோ இன்னும் அதை ஓப்பன் கூட பண்ணல. ஸோ அதையும் எடுத்து வச்சாச்சு. இது கூடயே பார்த்திங்கன்னா அழகாக சார்ஜ் பண்ணுறதுக்கும் அந்த குட்டி பாக்ஸ் ஒன்று இருந்தது. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் கூட வந்தது. இது கூடயே யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம படித்து பார்த்துட்டு என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து இன்னும் ரெண்டு ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ரைபாடு. சரி, ஷூட்லாம் பண்ணுறதுக்கு, குக்கிங் வீடியோஸ்லாம் பண்ணுறதுக்கு இது யூஸாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக ரிங் லைட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதையும் வந்து வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ இது எல்லாத்தையுமே அழகாக அன்பாக்சிங் பண்ணி எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார் இதை வந்து பண்ணுறதுக்கு. ஸோ சூப்பராக வந்து அது நிற்க வச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இது பண்ணுறதுனால கொஞ்சம் நேரம் ஆச்சு. இதெல்லாம் எப்படி வந்து இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இன்னும் வர வீடியோஸில் வந்து ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து நான் வீடியோஸ் வந்து போட போகிறேன். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சஜஷன்ஸும் மெயினாக கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye.